என் அன்பு பிள்ளையே, உன் கர்ம வினைகளால் உனக்கு ஏற்படும் சுகத்தையும் துக்கத்தையும் நீ அனுபவித்தே தீர வேண்டும். ஆயினும் விதியால் நிர்ணயிக்கப்பட்டதை நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் சுலபமாக அதை நீ எதிர்கொள்ளலாம். முதலில் நீ பொறாமையை வென்றிடு. நீ வெறுக்கும் மனிதர்கள் வளம் பெற்றால் உனக்கு என்ன நஷ்டம் ஏற்பட்டு விட்டது? கேடு செய்த அவர்களுக்கு நல்லது நடக்கின்றது என்று பொறாமை கொள்கின்றார். அவர்களுக்கு அவர்களுடைய கர்ம பலன்களால் கிட்டியது அது. அவர்களைப் போன்று பதவி, அதிகாரம், பணம், செல்வாக்கு எல்லாம் உனக்கு கிடைக்க வேண்டும் என்று எண்ணுவதா உன்னை தேடி வரும் நல்லதை நீ தவற விடுகின்றாய். ஒன்றை புரிந்து கொள் குழந்தாய், எல்லோரும் ஒரே மாதிரி வாழ முடியாது. அவரவருடைய கர்ம வினைகளின்படி அது மாறுபடும். அதே சமயம் உனக்கான நல்லதை யாராலும் தடுக்க முடியாது. உலகில் நிறைய பேர் உன்னை விட மிகவும் துயரங்களை அனுபவித்து வருகின்றனர். இருப்பதை வைத்து நீ மகிழ்ச்சி கொள். உனக்கும் நலம் கிட்டும். நாமும் பாக்கியசாலிகள். நலம் பெறுவோம், பெறுவதற்கு முயற்சி மேற்கொள்வோம் என்ற எண்ணத்தை மனதில் வளர்த்து கொள்ள வேண்டும். ஒன்றை இழந்தால் அதைவிட சிறந்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும். நீ இழந்தது உனக்கு நல்லதல்ல என்பதை காலம் நிச்சயம் ஒரு நாள் உனக்கு சுட்டி காட்டும். நம்பிக்கையோடு காத்திரு, நல்லதே நடக்கும். நீ என் பரிபூரண அருளும் ஆசிர்வாதமும் அன்பும் பெற்ற என் செல்ல பிள்ளை. நீ போகும் பாதை விடியலுக்காக போகும் பாதை. இருள் சூழ்ந்துத்தான் இருக்கும். அதில் உனக்கான பயங்கள், கலக்கங்கள் இருக்கலாம். ஆனால் உனக்கென்று பாதையில் நீ ஒருவராக மட்டும்தான் செல்ல முடியும். ஆனால் உனக்கு துணையாக அந்த இருளில் நான் இருப்பேன். இருள் என்பதனால் உன் கண்களுக்கு புலப்பட மாட்டேன். இருந்தாலும் நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். நீ நினைக்கும் அனைத்தும் இனி ஒவ்வொன்றாக நடக்கத் தொடங்கும். உன் வாழ்க்கையில் நீ பட்ட துன்பங்கள் அனைத்தும் இன்றோடு முடிந்துவிட்டது குழந்தையே. இனி நீ உன் வாழ்க்கையில் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அர்த்தம் இருக்கும். என்னை நம்பினா என்னால் உனக்கு முடியாத காரியம் என்று எதுவுமே கிடையாது. வேண்டியவர் வேண்டாதவர் என பாரபட்சம் பார்க்காமல் அனைவரிடமும் நல்லவனாய் பழகுவோமாயின் வேதனைகள் என்பதே நம் வாழ்வில் இருக்காது. உறவு என்று ஆயிரம் பேர் இருந்தாலும் நாம் கலங்கி நிற்கும் வேளையில் நம்மை அள்ளி அணைத்து கொண்டு அவளின் மொத்த அன்பையும் கொட்டி தீர்க்கும் ஓர் அட்சய பாத்திரம் அம்மா மட்டும்தான். உன்னை ஒருவர் ஒதுக்குகின்றார்கள் என்றால் ஒருபோதும் அவரை தேடி போகாதே. நீ ஒதுங்கிப்பார், அவர்களே உன்னை தேடி வருவார்கள். எந்த நிலையிலும் எந்த பொழுதிலும் உன்னை நான் ஒருபோதும் கைவிட மாட்டேன் குழந்தையே. அதை உணரும் பொழுது நம்பிக்கையோடு நீ உன் கடமையை செய். உனக்கான அந்த நல்ல நாள் நிச்சயமாக உன்னை தேடி வரும். நான் உன்னை நல்ல பாதையில் அழைத்துச் செல்வேன். நீ நீயாக வாழ கற்றுக்கொள். சிலர் உன்னை விரும்புவர், சிலர் உன்னை வெறுப்பர். கவலைப்படாதே. இது உன் வாழ்க்கை, நீதான் வாழ வேண்டும். யாருக்கு தெரிய போகின்றது என்று பாவ மூட்டையை சேர்த்து கொள்ளாதே. உன் அந்தரங்கத்தையும் அறியும் அநேகன் நான் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன் என்பதை மறந்து போகாதே. உன்னை உதாசீனப்படுத்திய அவர்கள் முன் நீ சிறப்பாக வாழ்வாய். யாருக்கு தெரிய போகின்றது என்று பாவ மூட்டையை சேர்த்துக் கொள்ளாதீர்கள். அனைவரின் அந்தரங்கத்தையும் அறியும் அநேகன் நான் அனைத்தையும் கவனித்துக் கொண்டுதான் இருக்கின்றேன். என் பிள்ளைகள் என்றும் நல்ல வழியில் மட்டுமே செல்ல வேண்டும். அதுவே எனது விருப்பம். உன்னை உதாசீனப்படுத்தியவர்கள் முன் நீ சிறப்பாக வாழ்வாய். உன் வளர்ச்சியைக் கண்டு அவர்களே உன்னை தேடி வருவார்கள். இது உன் தந்தையின் சத்திய வாக்கு. யாராக இருந்தாலும் சரி, அதிகம் பேசாமல் அளவோடு பேசி வந்தால் அனைவருக்கும் நலம் குழந்தையே. ஒருவர் உன்னை எந்த அளவிற்கு அன்பு செய்கின்றாரோ எதிர்காலத்தில் அந்த அளவிற்கு வெறுக்கவும் செய்வார்கள். ஆனால் உன்னை எக்காலத்திலும் வெறுக்காத ஓர் உறவு அன்னை மட்டுமே. தன் பிள்ளையின் சுமைகளை சுகங்களாக எண்ணி வாழும் தாய் கடவுளுக்கு சமமானவள். நம்மீது மற்றவர்கள் வைத்திருக்கும் மதிப்பை அவர்களிடம் இருந்து நாம் பிரிந்த பின்னரே உணர்ந்து கொள்கின்றோம். உன்னை அழ வைக்க விழ வைக்க உலகில் ஆயிரம் பேர் இருந்தாலும் உன்னை வாழ வைக்க உன் saiappa நான் இருக்கின்றேன். உன் குடும்பத்தில் உள்ளவர் அனைவரும் என்னை வழிபடுகின்றார்களா என்பதில் எனக்கு எந்த விதமான எதிர்பார்ப்பும் இல்லை தங்கமே. அவர்கள் வணங்கினாலும் வணங்காவிட்டாலும் நீ என் பக்தை, என் குழந்தை. அதனால் அவர்களையும் சேர்த்து அரவணைக்கும் கடமை எனக்குள்ளது. உன் குடும்பமே என் கண் பார்வையில் தான் இருக்கின்றது. நீ பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை குழந்தையே. நிராகரிப்புகளைக் கண்டு நெஞ்சுடையாதே. உன்னை யாராவது தூக்கி எறிகின்றார்கள் என்றால் இறைவன் உன்னை மேலே தூக்கி விடுகின்றான் என்று அர்த்தம். மனிதராக பிறந்தும் மிருக நிலைக்கு பலர் இழிந்து போகின்றார்கள். மனிதராக பிறந்தும் மிக சிலரே தேவர் நிலைக்கு உயர்கிறார்கள். மனிதராக பிறந்தும் மனிதராக மனித பண்புகளுடன் சிலரே சராசரி வாழ்க்கையை வாழ்கின்றார்கள். நாம் தேவராக உயராவிட்டாலும் மிருக நிலைக்கு தாழ்ந்து போகாமல் சராசரி மனிதராகவாகிலும் வாழ வேண்டும். உடல் பஞ்சபூதங்களால் ஆனது என்பதை நன்றாக நினைவில் கொள்ள வேண்டும். வாழ்க்கை சில சமயம் நாம் விரும்புவதை தருவதில்லை. காரணம், நீ அதற்கு தகுதியானவன் இல்லை என்பதற்காக அல்ல, அதைவிட சிறந்த ஒன்று உன்னிடம் வந்து சேரும் என்பதற்காகவே. உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் saiappa நான் இருக்கின்றேன். கலங்காமல் என் நாமத்தை மட்டும் சொல்லிக் கொண்டே இரு. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும் குழந்தையே. இரவும் பகலும் நான் உனக்காகத்தான் உழைக்கின்றேன் என்று நீ எப்போது நம்புகின்றாயோ மறுகணமே நீ என்னை காண்பாய். உன் மனதிற்குள் நான் இருக்கின்றேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கலங்காதே. வெளிச்சத்தின் ஒளியைப் போல் நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழிநடத்தி நான் அழைத்துச் செல்வேன். எப்போது நீ அழைத்தாலும் நான் வருவேன் உனக்காக. எல்லாம் சரியாகிவிடும் குழந்தையே. உன் குறைகளை போக்குபவர் அங்கே இருக்கின்றார், இங்கே இருக்கின்றார் என யாராவது அழைத்தால் அவர்களை மதிக்காதே. நான் உன்னோடு இருக்கும்போது அவர்கள் எதற்கு? எல்லா இடத்திலும் நான் உன்னுடன் இல்லையா? உன் உள்ளே நான் உறைந்து கொண்டிருக்கும் போது பிறர் மூலம் என்னை தேட முயற்சி செய்வதை விட்டுவிடு குழந்தையே. ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உன் அன்பில் நான் திகைத்து நிற்கின்றேன். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் எனக்கு நீ நூறு தடவை ஆரத்தி எடுப்பதற்கு சமம். உனக்கு கிடைக்காமல் போனது எல்லாமே ஒரு காரணத்திற்காக மட்டுமே. கூடிய விரைவில் நீ அதை உணர்வாய். எதற்காக நான் அதை உனக்கு தரவில்லை என்று. உனது நலனுக்காக மட்டுமே நான் இங்கு ஷீரடியில் அமர்ந்து கொண்டு பார்த்து கொண்டிருக்கின்றேன் குழந்தையே. எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் உன் தந்தையாகிய நான் உனக்கு நல்லதை மட்டுமே தருவேன். இந்த சாயியை நம்பு. வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும். கலங்காதே. உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வாய். சந்தோஷமாக இரு குழந்தையே. அனைத்தும் ஜெயமாக முடியும். அன்பு குழந்தையே, குழம்பி தவிக்காதே. உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன் குழந்தையே. உன் மனதை போட்டு குழப்பும் பிரச்சனை விரைவில் சரியாகிவிடும். விரைவில் அதிசயம் நடக்கும். நீ மகிழ்ச்சி அடைவாய் குழந்தையே. நான் இருக்கின்றேன். ஒருபோதும் நீ கலங்காதே. என் முன் நீ பக்தியோடு உன் கரங்களை நீட்டினால் இரவு பகல் என்றில்லாமல் எப்போதும் எங்கும் உன்னுடனே நான் இருப்பேன். உன் இதயத்தை என் இருப்பிடமாக்கிக் கொள்வேன். சகல ஜீவராசிகளுக்குள்ளும் இருக்கும் என்னை வணங்கினால் நீங்கள் ஆசிர்வதிக்கப்பட்டவரும் அதிர்ஷ்டசாலியும் ஆகிவிடுவீர்கள். யார் அதிர்ஷ்டசாலியோ, எவருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ அவர்கள் எனது வழிபாட்டை எய்துவார்கள். என்னை நம்பு குழந்தையே, நீ நன்மை அடைவாய். ஏமாற்றம் ஏற்படும் வேளையில் ஏமாற்றிவிட்டார்கள் என அவர்களை குறை கூறுவதை விட ஏமாற்றப்படும் அளவிற்கு முட்டாளாய் இருந்து விட்டோமே என என்ன மீண்டும் ஏமாறாமல் இருக்கலாம். உன் மீது அக்கறையோடு இரு. வாழ்க்கை எப்போதும் ஒரே மாதிரி இருக்காது குழந்தையே. வாழ்க்கையில் எது நடந்தாலும் முதலில் நமக்காக இருப்பது நாம் மட்டும்தான் என்பதை நம்பு. தன்னை நல்லவராக காட்டிக்கொள்ள அடுத்தவரை கெட்டவராக சித்தரிக்கும் எவருமே நீண்ட நாட்கள் நல்லவர் வேடத்தில் சுற்ற முடியாது. எப்பொழுதெல்லாம் நம்பிக்கை இழக்கின்றாயோ அந்த நேரங்களில் என்னை மனதார நினைத்துக்கொள். அதி தீவிரமான நம்பிக்கை என்மேல் வை. முனைப்புடன் பிரார்த்தனை செய். அதற்கு மேல் ஆக வேண்டியதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். வாழ்வில் அனைத்திற்கும் ஒரு நெறிமுறை வகைப்பாடு உள்ளது போல் உனக்கான தர்மத்திற்கும் வழிவகுக்கப்பட்டுள்ளது. தானத்தில் பலன் நிம்மதியாகும். நீ இருப்பவனுக்கு கொடுத்து பெருமையை தேடுவது தர்மமாகாது குழந்தையே. இல்லாதவனுக்கு கொடுப்பது உண்மையிலேயே உன் கர்ம பிணியை கரைத்து உனக்கான நிம்மதியை தேடித்தரும். எதற்காக இந்த உலகம் சொல்வதையெல்லாம் நினைத்து கவலைப்பட்டு உன் காலத்தை வீணாக்குகின்றாய்? இங்கே யாருக்கும் நீ சொல்லும் உண்மையை விட மற்றவர் உன் மீது சொல்லும் பொய்தான் சுவாரஸ்யமாக இருக்கின்றது. நடப்பதெல்லாம் எனக்கு தெரியும் தங்கமே. நம்புவதற்கு நான் இருக்கின்றேன். அப்படி இருக்க பிறரை நினைத்து இந்த வீண் கவலை தேவைதானா உனக்கு? அனைத்தையும் அறிந்தவன் நான். என் வைரமே, உன் வாழ்க்கை புதுப்பிக்கப்படும் நேரம் வந்துவிட்டது. நீ என்னிடம் எதிர்பார்த்த எல்லா காரியங்களையும் நான் உனக்கு முடித்துக் கொடுப்பேன். ஒரு சிலர் செய்யும் சில விஷயங்கள் உனக்கு வருத்தத்தை ஏற்படுத்தியது என்றால் அதனை சொல்லி சண்டை போடாமல் அமைதியாக விலகுவது நல்லது குழந்தையே. உன்னை புரிந்தவர்களாக இருந்தால் அவர்களுக்கு தெரியும் அவர்கள் செய்த தவறு என்னவென்று. நீ எதற்காக அமைதியாக இருக்கின்றாய் என்று. நிம்மதி இழந்து தவிக்கின்றாய். எனக்கு உதவ யாருமே இல்லை என்று புலம்பாமல் விளக்கு ஏற்றி என் முன் வந்து உட்கார். உன் தவிப்பு எல்லாம் ஓடி உனக்குள் ஒரு குரல் கேட்கும். அதை கேட்க நீ அமைதியாக இருத்தல் வேண்டும். நான் நேராகவே உனக்கு பதில் சொல்ல தயாராகிவிட்டேன் குழந்தையே. என் பதிலை கேள். எல்லாம் சரியான பாதையில் தான் சென்று கொண்டிருக்கின்றது. நீ என்னை விட்டு விலகி போனாலும் நான் உன்னை விட்டு விலக மாட்டேன் தங்கமே. நீ என்னை மறந்து போனாலும் நான் உன்னை மறக்க மாட்டேன். ஏனெனில் நான் படைத்த பிள்ளை நீ, நான் வளர்த்த முல்லை நீ.
எப்படி உன்னை நான் கைவிடுவேன்? உன்னோடு தான் நான் இருக்கின்றேன். உனது கஷ்டங்கள் இனி தீர்ந்துவிடும். உன் வாழ்வில் ஒளியேற்ற நான் வந்து விட்டேன். உன் நம்பிக்கை ஒருபோதும் வீண் போகாது. சகல சௌபாகியமும் உன்னை தேடி வரும். சந்தோஷமாக வாழப் போகின்றாய். இனி கவலைப்படாமல் மகிழ்ச்சியோடு இரு. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்று முன்னினைவில் உன் saiappa.